Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் திருக்கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அப்படின்னாலே அது ஒரு தனி சந்தோஷந்தாங்க. என்னதான் நம்ம வீடு ஃபுல்லாக லைட்டு போட்டு வச்சுருந்தாலுமே இந்த தீப ஒளியில் பார்க்கும்போது அது அழகே தனிதாங்க. பூஜை அறையில் நான் தீபமெல்லாம் ஏற்றிட்டு இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. தீப ஒளியில் பூஜை அறையை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடிக்கடிக்கு அதை நான் ரசிப்பேன். அதே போல் தான் இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீபம், பெருமாள் கார்த்திகை அஞ்சு நாள் தொடர்ந்து நம்ம தீபம் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா? தீப ஒளியில் நம்ம வீட்டை பார்க்கும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தீப ஒளியிலே நம்ம வீட்டை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னாலே அது ஒரு தனி சந்தோஷந்தாங்க. இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீபம் எப்போ வருது? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குங்க. டிசம்பர் மூணாம் தேதியா இல்லை டிசம்பர் நாலாம் தேதியா அப்படின்ற சந்தேகமும், பரணி தீபம் எப்போ ஏற்றணும், இதை பற்றியெல்லாம் எனக்கு வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்தில் எல்லாராலையும் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு திருநாளாக தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் இருக்குங்க. சிவபெருமான் வந்து ஜோதி வடிவமாக காட்சி தந்த இந்த நாளில் நம்மளுடைய வீட்டிலும் விளக்கோட ஜோதியில் சிவபெருமானை எழுந்தருளை செய்து அவரோட அருளை பெறுவதற்காக வழிபடும் திருநாள் இந்த திருக்கார்த்திகை தீபம். இந்த வருஷம் எந்த நாளில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக ஜோதி பிழம்பாக காட்சி அளித்த நாளை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர நாளை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுறது வழக்கங்க. ஆனால் சில வருஷங்களில் பௌர்ணமி திதி ஒரு நாள் முன்னாடியோ அப்படி இல்லைன்னா பின்னதாகவோ வர்றது உண்டுங்க. இப்படி வரும்போது எந்த நாளை திருக்கார்த்திகை தீப திருநாளாக எடுத்துக்கிட்டு நம்ம விளக்கேற்றணும், எந்த நாளில் பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்ற குழப்பம் எல்லாருக்குமே வருங்க. இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய தினம், அதாவது டிசம்பர் மூணாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பரணி தீபம் இருக்குங்க. அதுக்கு பிறகுதான் வந்து கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குதுங்க. டிசம்பர் நாலாம் தேதி மாலை மூணு எட்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குங்க. அதே சமயம் டிசம்பர் நாலாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தஞ்சு மணிக்கு தான் பௌர்ணமி திதி தொடங்குது. டிசம்பர் அஞ்சாம் தேதி அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குங்க. இதனால டிசம்பர் மூணு, டிசம்பர் நாலு இந்த ரெண்டுல எந்த நாளில் பரணி தீபம் ஏற்றணும், எந்த நாளில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு வந்திருக்குங்க. கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபமும் கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்றணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மூணாம் தேதி மாலையில தான் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. டிசம்பர் நாலாம் தேதி மாலை நேரத்தில் பௌர்ணமி திதி இருந்தாலுமே கிருத்திகை நட்சத்திரம் வந்து மூணு எட்டு மணிக்கு முடிஞ்சிடுதுங்க. ஆனால் கார்த்திகை மகாதீபம் மாலை ஆறு மணிக்கு பிறகுதான் ஏற்றணும் அப்படின்றது ஒரு நியதிங்க. இதோட அடிப்படையில் மாலை நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிற நாளான டிசம்பர் மூணாம் தேதியை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணுங்க.
அதே போல் வீடுகளிலும் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு யம தர்ம ராஜாவை வேண்டி நம்மளுடைய முன்னோர்கள் முக்தி அடையணும் அப்படின்றதுக்காக பரணி தீபமும், டிசம்பர் நாலாம் தேதி அன்று சிவபெருமானோட அருளை பெறுவதற்காக திருக்கார்த்திகை தீபமும், டிசம்பர் ஐந்தாம் தேதி பெருமாளோட அருளை பெற பஞ்சராத்திர தீபமும் ஏற்றணுங்க. அதே சமயம் திருவண்ணாமலையில் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் அண்ணாமலையார் சந்நிதியில் பரணி தீபம் ஏற்றப்படுங்க. ஏகன் அநேகன் அப்படின்ற தத்துவத்தை சிறப்பிக்கிற வகையில் முதல்ல ஒரு தீபத்திலிருந்து ஐந்து தீபங்களாக ஏற்றப்பட்டு பிறகு அவை அனைத்துமே ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக ஏற்றப்படுங்க. இறைவன் ஒருவனே, அவன் பஞ்சபூதங்களின் வடிவில் எங்கும் நிறைந்திருக்கிறான் அப்படின்றத உணர்த்ததான் இந்த தீபம் ஏற்றப்படுதுங்க. இந்த விளக்கிலிருந்து ஏற்றப்படும் ஜோதி தான் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு மாலை அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் தந்த அடுத்த வினாடி அண்ணாமலையில மலை உச்சியில மகா தீபமாக ஏற்றப்படுங்க. மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவை போல அந்த ஜோதியின் வடிவமாக சிவபெருமான் நமக்கு காட்சி தரார் அப்படின்றது தான் இதோட அர்த்தங்க. இந்த மகாதீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் மலை உச்சியில எரிந்துக்கிட்டே இருக்குங்க. திருவண்ணாமலையில மட்டும் இல்லைங்க, இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்தும் இந்த மகாதீபத்தை தரிசிக்க முடியுங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை பௌர்ணமி கிரிவலம் போறவங்களா இருந்தா டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு போகணுங்க. இன்னைக்கு வீடியோவில் திருக்கார்த்திகை தீபம் மூணாம் தேதியா நாலாம் தேதியா பரணி தீபம் எப்போ ஏற்றணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ வருஷா வருஷம் தீபம் ஏற்றுறது, இப்போ நான்லாம் எப்படின்னா ரொம்ப அகல் விளக்கை சேர்த்து வச்சுருப்பேங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு விளக்குக்கு மேலே சேர்த்து வச்சுருப்பேன். இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் என்னென்னா, அதே விளக்கே நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. எனக்கும் இருந்ததுங்க. இதை கோவில் அர்ச்சகர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றின அகல் விளக்குகளை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏற்றும் போது புதுசாக அகல் விளக்குகள் நம்ம சேர்த்துக்கணும், பழைய அகல் விளக்கே ஏற்றக்கூடாது அப்படின்னு சொன்னாருங்க. அதே போல் என்னுடைய பழைய அகல் விளக்குகள்லாம், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண அகல் விளக்குகள்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு இப்போ இருக்கிற அகல் விளக்கு சேர்த்தா கூட ஒரு ஐம்பது விளக்கு கிட்ட வருதுங்க. இந்த வருஷம் புதுசாக ஒரு பதினோரு அகல் விளக்குகள் வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஸோ நம்ம தீபம் ஏற்றும் போது காற்றுல தீபம் அணையாமல் இருக்கணும். அதே போல் வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கணும் அப்படின்னா சில டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ புதுசாக அகல் விளக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னா அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே தண்ணியில் ஊற வச்சுருவாங்க. இப்போ நாளைக்கு ஏற்ற போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட்டே ஊற வச்சுருவேன். காலையில் எழுந்து நல்லா அதை கழுவிட்டு காய வச்சுருவாங்க. வெயிலில் காய வைக்கலாம், இல்லாட்டா ஃபேன் காற்றுல கூட காய வச்சுக்கலாங்க. பழைய அகல் விளக்கெல்லாம் நான் ஏற்கனவே சுத்தம் பண்ணி தான் எடுத்து அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அதையும் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருவேங்க. ஆற வச்சுட்டு நம்ம வீட்டில் குட்டி பசங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த வேலையெல்லாம் சொன்னோன்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. ஃபஸ்ட்டு விளக்கு வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெயில் பாலிஷ் இருந்தது அப்படின்னா அடியில் வந்து நம்ம நெயில் பாலிஷால் பெயிண்ட் மாதிரி அடிச்சலாம். இல்லை வேஸ்ட்டான நம்ம பெயிண்ட்டுங்க ஏதாவது பழைய பெயிண்ட் இருந்தாலும் அதை அடிச்சுக்கலாங்க. அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்றவங்க பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, முகத்துக்கு போடுற பவுட்ரு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா அகல் விளக்குலையும் கொட்டி லைட்டாக தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா எண்ணெய் கசியாதுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அட்டைங்க நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, வீட்டில் வேஸ்ட் அட்டைங்க, அதெல்லாம் சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த விளக்கு அந்த அட்டை வச்சு அட்டைக்கு மேலே விளக்கு வச்சு தீபம் ஏற்றினாலும் எண்ணெய் கசியாதுங்க. இதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் காற்றுல விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு வீட்டில் பூங்கற்பூரம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக விளக்கு அணையவே அணையாதுங்க. கொஞ்சம் பூங்கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணுங்க. மல்லிப்பூ பஞ்சு திரி அப்படின்னு கடையிலே விற்கும், இல்லைன்னா வீட்டில் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா ரவுண்டாக குண்டாக நம்ம பண்ணுறது. அதுக்குள்ளே அந்த பஞ்சை கொஞ்சம் விரிச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் பூங்கற்பூரத்தை போட்டு வச்சுட்டு அதை திரியாக பயன்படுத்தும் போதும் விளக்கு அணையவே அணையாதுங்க. அந்த பூங்கற்பூரத்தோடு அந்த பஞ்சோட அந்த நல்லெண்ணெயோட எவ்வளோ காத்தடிச்சும் நின்று எரியுங்க தீபம். அதே போல் அந்த எண்ணெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய்க்குள்ளேயும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கற்பூரத்தை போட்டு தீபம் ஏற்றும் போதும் தீபம் அணையவே அணையாதுங்க. நல்லெண்ணெயோட கற்பூரம் சேரும்போது அந்த தீபத்திற்கு ஒரு சக்தி கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு நீளமான பஞ்சு திரி தான் தேவை அப்படின்னாலும் அந்த பஞ்சு திரிக்குள்ளே கொஞ்சம் பூங்கற்பூரத்தை தடவிட்டு நல்லெண்ணெயில் ஊற வச்சு தீபம் ஏற்றினாலும் தீபம் நின்று எரியுங்க. காற்று அடித்தா கூட நம்மளுடைய தீபம் அணையாமல் அந்த கற்பூரம் பார்த்துக்கோங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மண் அகல் விளக்கு தீபச்சுடர் ரொம்ப அழகாக எரியுங்க, காற்றுல அணையாமல் இருக்கும். அது இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த தீபத்துக்கு சுத்தமான நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். பொதுவாகவே வந்து தீபத்திற்கு சுத்தமான எண்ணெயை தான் நம்ம பயன்படுத்தணும். இன்றைக்கி கடைக்கு போயிட்டு இருந்தப்போ ஒரு கடையில் இந்த தீபத்துக்காகவே தனியாக எண்ணெய் விற்றுட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் விலை கம்மிங்க. கேட்டால் எல்லாமே கலப்பட எண்ணெய், இந்த எண்ணெயை வந்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, வெறும் தீபம் ஏற்றுறதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியே விற்றுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சமையலுக்கு பயன்படாத எண்ணெய் சாமிக்கு மட்டும் பயன்படுமா அப்படின்ற எண்ணம் எனக்கு தோணுச்சுங்க. எத்தனை தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, அஞ்சு தீபம் ஏற்றுறீங்களோ, பதினோரு தீபம் ஏற்றுறீங்களோ, இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுறீங்களோ, சுத்தமான நல்லெண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றினாதான் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் உங்களை உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா இன்றைக்கி கடையில் போனால் அந்த அதுக்காக நிறைய பேர் அந்த எண்ணெய் தான் வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தருக்கா சொல்லி நம்மளால் புரிய வைக்க முடியாது. அதனால தாங்க வீடியோவில் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விருப்பம் இருந்தால் நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோட இந்த கார்த்திகை தீப திருநாளில் அங்கே மலையில் தீபம் ஏற்றின உடனே வாசலில் தீபம் ஏற்றிட்டு நம்ம கோலம் போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறைக்கு போனாங்க. சிவபெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.